ஹலோ காய்ஸ், இதான் என்னோட ஃபர்ஸ்ட் vlog. இந்த vlogல என்னோட வீடை சுற்றி காட்ட போகிறேன். வாங்க போகலாம்.
இல்ல, என்னோட வீட்டை அழிச்சிட்டாங்க. இந்த மனிதர்கள் அல்ல, நான் பழி வாங்கியே தீருவேன்.
பழி வாங்கலாம் டைம் இல்ல. நான் இன்னொரு வீட்டை கண்டுபிடிச்சிட்டான். இந்த வீட்டுல நிறைய பழங்கள் இருக்கு பாத்தீங்களா?
ம் இது என்ன பழம்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ம் அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye. Hello guys, welcome back. இன்னைக்கு நான் வேலை தேட போறேன். நீங்களும் என்ன மாதிரி வேலை இல்லாம இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இதுதான் என்னோட ரெஸ்யூமே. என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதுல. பார்க்கலாம். ஹே காய்ஸ், ஹாப்பி நியூஸ், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. ம் என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஆயில் ஊத்த போறேன்.
டேய், அது ஆயில் இல்லடா, கெரோசின்டா. போன வீடியோல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்க. இப்போ நான் திரும்பவும் வேலை இல்லாம இருக்கேன். காசுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல. பீச் ஹார்ஸ் ரைடிங்கு காசு இல்ல. சோ என்னோட ஃப்ரெண்டு எனக்காக ஹெல்ப் பண்றாரு. எல்லாரும் இவருக்கு ஒரு ஹலோ சொல்லுங்க. இங்க பாருங்க, இது என்ன மீன் தெரியல, உயிரோட இல்ல பாவம். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு இரவு உணவு தயார். உங்களுக்கு மீன் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.
தாய்லாந்து ட்ரிப் போலாமான்னு யோசிச்சேன். அப்புறம் விசாரிச்சா ஐம்பதாயிரம் ஆகும்னு சொன்னாங்க. அவ்வளோ ஆகுமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான் குருன்னு, அவன்கிட்ட கேட்டேன் வாடான்னு. வாழ்க்கையில உருப்படுற வழியை பாடுறா குரங்குன்னு சொல்லிட்டான். வாழ்க்கையில அவனே இன்னும் உருப்படல, இதுல என்ன சொல்றான் பைத்தியக்காரன். என்னமோங்க, அவன் வரணும் இல்லையோ தூக்கி போட்டு போறோம், பறக்குறோம்.
ஆக்கு பாக்கு கொழுந்து வெத்தலையா, இவங்க கொல்லைக்கு போக தண்ணி பத்தலையா, அந்த கதையெல்லாம் இருக்கு.
போலீஸ் புடிச்சிட்டாங்கன்னா
பாத்திருப்பீங்க, ஹெல்மெட் போடலன்னு புடிச்சிட்டாங்க.
எந்த ரூல்ஸ்லங்க குரங்கு ஹெல்மெட் போடணும்னு இருக்கு?
அப்புறம் நேத்து ஒருத்தர் எல்லாமே தெரியுது ஷார்ட்ஸ் போடுங்கன்னு கமெண்ட்ல சொன்னாரு. இந்த ஷார்ட்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நான் எப்ப தாய்லாந்து போறேன்னு சொன்னனோ பாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
உடனே பிளைட் உழுவுது,
நடந்து போனா எவ்வளவு நாள் ஆகும்னு பார்த்து சொல்லுங்க கமெண்ட்ல.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க போறோம். என் கூட யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. என் ஃப்ரெண்ட் குரு. ஹாய் சொல்றா எல்லாருக்கும். இப்போ நாங்க இந்த வலையை தூக்கி போட போறோம். பார்க்கலாம் என்ன மீன் மாட்டுதுன்னு. உங்களுக்கு என்ன மீன் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கிடைச்சா பார்சல் போட்டு விட்டுறோம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா நான் தாய்லாந்து கூப்பிட்டப்ப வரமாட்டேன்னு சொல்லுவேன்.
நீச்சல் போட்டே வாடா கரைக்கு. இங்க பாருங்க காய்ஸ், மீன் வலையில என்ன மாட்டி இருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த வினோத மீன் வேணும்னா சொல்லுங்க, பார்சல் போட்டு விட்டுறேன். பாய். போன வீடியோல என்னங்க எல்லாரும் ஜாமீன் வேணும்னு அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ம் எங்கெங்க நான் போவேன் அதுக்கு? என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தான், அவனுக்கு கல்யாணமா இன்னும் ரெண்டு மாசத்துல. நேத்து வரைக்கும் கால் கடியில சுத்திக்கிட்டு இருந்தான். இப்போ அவனே குழி தோண்டி படுக்க போறான். பாவங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ம் இந்த மாதிரி அவங்களே குழி தோண்டிக்கிட்டாங்கன்னா கடைசியா அந்த வீடியோ கமெண்ட்ல டேக் பண்ணி விட்டுருங்க. இன்னும் எத்தனை பேர் அது காவு வாங்க போதோ. ஹலோ காய்ஸ், இன்னைக்கு என்னோட கிரியேட்டரோட பிறந்த நாள். அதான் ஃபேமிலியா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்களா தான் மிஸ்ஸிங். என்ன ஒரு இன்ஸ்டாகிராம்ல அவுத்து விட்டு எட்டு நாள் ஆச்சு இன்னையோட. நீங்களா?
ஹாப்பினா?
நானும் ஹாப்பி, என்னோட கிரியேட்டரும் ஹாப்பி.
உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கிஃப்ட் வச்சிருக்கோம் நாங்க. ரிவீல் பண்ண டைம் வந்துருச்சு. டேய் குரு.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நானும் குருவும் லடாகா சுத்தி பார்க்க போறோம். இப்பவே ரொம்ப குளிருது இல்லடா குரு?
இந்த ஹோட்டல் பாருங்க எவ்வளவு பிரீமியமா இருக்குன்னு. எங்களை ஃபுல்லா பாத்துக்கிறது the travellers dot in agency. அவங்க கான்டாக்ட் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
வண்டியில பெட்ரோல் தழும்ப தழும்ப ஊத்தி இருக்குது. இனிமே நம்ம தான். நல்ல வேளை நம்ம கிட்ட ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கு, இல்லைன்னா முடிச்சு விட்டுருப்பாங்க. Thanks to the travellers dot in.
நாளைக்கு எங்க கைடு ஏர்போர்ட்ல டிராப் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. நானும் குருவும் இங்க இருந்து வாங்கிட்டு வரோம். அடுத்த வீடியோல பார்ப்போம். ஹலோ எவ்ரிவான், கமெண்ட்ல கேட்டீங்க லடாக்ல இருந்து ஜட்டி வாங்கிட்டு வாங்க ப்ரோன்னு. இதோ உங்களுக்காக மங்கி ஜட்டி நல்லா இருக்கா?
நம்ம ஊர்ல குரங்கு தொல்லை அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நமக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது.
சீக்கிரம் சிறப்பான தரமான சம்பவத்தை எதிர்பார்க்க போறாங்க இந்த இன்ஸ்டா குரங்குங்க. I am waiting.